அன்பானவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு தந்த பெரிய அருட்கொடை அல் குர்ஆன் என்ற இறைவேதம். இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது தான் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சி என்ன தெரியுமா? உலகத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், யாராவது ஒருத்தர் ஒரு கட்டுரை அல்லது ஒரு புத்தகம், ஒரு நூல் எழுதுறாருன்னா அதனுடைய முன்னாலேயோ பின்னாலேயோ இதை குறிப்பிடுவார், இதில் ஏதாவது தவறு இருந்தால் அதை எனக்கு சொல்லி காட்டுங்கள் என்று. ஆனால் அல்லாஹு தாலா தனது அருள்மறையை இறக்கி முதல் வசனத்திலேயே என்ன சொல்கிறான் தெரியுமா? அலிஃபிலா மீம் தாலிக்கல் கிதாப், இது சத்திய வேதம், லா ரைப ஃபீ, இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்கிறான். அருள் மறைக்கும் மனிதன் இயற்றுகிற நூலுக்கும் இதுதான் வித்தியாசம். மனிதர்கள் குறைகளை கூறுங்கள் என்பார்கள், இறைவனும் இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று உறுதியாகச் சொல்கிறான். எனவே திருமறையை நம்புவோம், அதன்படி செயல்படுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரி.